சூப்பர் ஸ்டார் ரசிகர்கள் ஆவலோடு காத்திருந்த thalaivar 171 படத்தின் title teaser வெளியாகியுள்ளது. இதுவரை சமூக வலைதளங்களில் பல டைட்டில்கள் ரசிகர்களால் சொல்லப்பட்டு வந்தாலும், இன்று வெளியான அதிகாரப்பூர்வ டைட்டில் ரசிகர்களுக்கு எதிர்பாராத மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது. thalaivar 171 படத்துக்கு coolie என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. கூலி என்ற வார்த்தைக்கும் சூப்பர் ஸ்டார் rajinikanthுக்கும் எப்போதும் தீராத பந்தம் உண்டு. அவர் பல படங்களில் கூலியாக நம்மில் ஒருவராக நடித்திருந்தாலும், தீ, மன்னன், உழைப்பாளி போன்ற படங்களில் அவர் ஏற்று நடித்த கதாபாத்திரங்கள் இன்றளவிலும் ரசிகர்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்துள்ளது.
எல்லாம் கஷ்டப்பட்டு மூட்டை தூக்கி வேலை செய்யணும் சார். முகமெல்லாம் அப்படியே முத்து முத்தா வேர்வை உடையணும் சார்.
அதுவும் கூலி என்ற டைட்டிலை பார்த்தவுடன் ரஜினி ரசிகர்களுக்கு உழைப்பாளி படம்தான் ஞாபகத்திற்கு வந்திருக்கும். அந்தளவுக்கு மனதில் பதிந்த கதாபாத்திரம் அது.
ஓ, 7 7 7 3 7.
நீ ரொம்ப ராசியானவன்பா.
அந்த படத்தில் அவர் ரோஜாவிடம் நீங்களே பார்த்து சொல்லுங்க நான் என்ன தொழில் செய்கிறேன் என்று என்பார். அவரது ஸ்டைலான லுக்கை பார்த்து எல்லா உயர்தரமான வேலைகளையும் சொல்வார் ரோஜா. அதைக் கேட்டு அவருக்கே உரித்தான ஸ்டைலில் அந்த வேலைகளையெல்லாம் துச்சமாக மதித்து கடைசியில் கெத்தாக கூலி என்பார். அந்த காட்சியை அந்த வார்த்தைதான் தூக்கி பிடித்தது.
தெரியுது, என்ன பார்த்தா அப்படியே தெரியுது.
அப்படி என்ன வேலை செய்யற?
கூலி.
கூலி என்பவன் கூனி குறுகி நிற்பவன் அல்ல, அவன் இல்லை என்றால் முதலாளி இல்லை என்ற கருத்தை அவர் படங்கள் மூலம் சாதாரண கூலி தொழிலாளர்களுக்கு எப்போதும் சொல்லிக் கொண்டே இருப்பார். இன்று வெளியான கூலி டீசரில் கூட இறுதியில் கூலியின் டோக்கனை கையில் அணிந்திருப்பார். ஒருவேளை அதுபோன்று படத்தில் அவர் அணிந்திருந்தால் டோக்கன் நம்பர் 177 இருக்க வேண்டும் என்று அனைத்து ரஜினி ரசிகர்களும் எதிர்பார்ப்பார்கள். கூலி திரைப்படம் lokesh kanagaraj இயக்கத்தில் உருவாக இருப்பதால் அவரது வழக்கமான ஆக்ஷன், போதைப்பொருள் கடத்தல், தங்கக் கடத்தல், வெட்டு, குத்து போன்றவை இடம்பெற வாய்ப்புள்ளது. அதேபோல் ஹைலெவல் கூலியாக கூட காண்பிக்க வாய்ப்புள்ளது. அதனால் ரஜினி ரசிகர்கள் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் புதுவிதமான ஒரு கதாபாத்திரத்தில் சூப்பர் ஸ்டாரை பார்க்க ஆயத்தமாகுங்கள்.